ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடு கட்டும்போது கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ பணம் செலவாகுங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோமா பூமி பூஜைங்க. பூமி பூஜைக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாம். இந்த லேண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஐயருக்கு மூணாயிரம் ரூபாய், பூஜை ஐட்டம்ஸ் ஒரு மூணாயிரம் ரூபா, அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாங்க. டோட்டலாக பார்த்தா பூமி பூஜைன்னு நமக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா செலவாகுங்க. இது கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு செலவாகிற ஒரு அமௌண்ட்டு. பூமி பூஜைன்னு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். அடுத்ததாக பார்த்தோமாங்க temporary current. Single phase current apply பண்ணுறதுக்கு ஏழாயிரம் ரூபாங்க. த்ரீ ஃபேஸ் கரண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். எம்சிபி பேனல் ஆறாயிரம் ரூபா. லேபர் வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஆறு மாதத்துக்கு கரண்ட் பில் பார்த்தோமா ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ஏழாயிரம் ரூபா வரும். அந்த கரண்ட் பில் முப்பதாயிரம் ரூபா. டோட்டலாக பார்த்தோமா சிங்கிள் ஃபேஸ் வாங்கணும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா ஆகுதுங்க. வீடு கட்டி முடிக்கிறதுக்கு நாற்பத்தி அஞ்சு டு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஸோ இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். அடுத்ததாக நம்ம பார்த்தோமா ஃபவுண்டேஷன் மார்க்கிங்க. அதாவது ஃபவுண்டேஷன் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் ஆகுங்க. jcb அண்ட் டிராக்டருக்கு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ஆகும். லெவலிங்க்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் ஆகும். டோட்டலாக பார்த்தோமா பதினாறாயிரம் ரூபாய் ஆகுங்க. அதாவது நம்ம jcb மண் எடுத்தால் மட்டும் பத்தாது, நம்ம லெவலிங் பண்ணுறதுக்கு லேபர் வச்சு பண்ணணும். ஸோ அதுக்கு தான் நம்ம மூணாயிரம் ரூபாய் ஆகும். அந்த மூணாயிரம் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து டோட்டலாக பதினாறாயிரம் ரூபாய் நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தோமா ஷெட்டுங்க. சிமெண்ட் வைக்கிறதுக்கு நம்ம ஷெட்டு போனீங்களா பத்துக்கு பத்து ஷெட்டு போட்டால் கூட என்ன ரேட் ஆகுதுன்னு பார்த்தா பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுங்க. ஆலோ பிரிக்கில் போட்டாலும் சரி, ஃப்ளையாஷில் போட்டாலும் சரி, இன்டர்லாக்கில் போட்டாலும் சரிங்க. பட் நானும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது இன்டர்லாக் இல்லைங்க, அந்த நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து காம்பவுண்டு கட்டிக்கலாம், மேலே வீடு வேணாலும் ஹெட்ரூம் கட்டிக்கலாங்க. ஸோ இதுக்கு செலவு பார்த்தோம் பதினஞ்சாயிரம் ரூபாங்க. அடுத்தது பார்த்தோமா பூஜைக்கு ஆகிற காணிக்கைங்க. எங்கெங்கெல்லாம் காணிக்கை நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தோமா கீழே ஃபுட்டிங் காங்கிரீட்டுக்கு வைக்கணுங்க, காலம் காங்கிரீட்டுக்கு வைக்கணும், லிண்டல் காங்கிரீட்டுக்கு வைக்கணும், அப்புறம் ரூப் காங்கிரீட்டுக்கு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரிங் வண்டி வாடகைக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டு நம்ம கொடுக்கணுங்க. அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாங்க. டீ அண்ட் ஸ்நாக்ஸ்க்கே முப்பதாயிரம் ரூபாய் ஆகுங்க. அப்புறம் டோட்டலாக பார்த்தோமா இதுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு கண்ணுக்கு தெரியாத அமௌண்ட்டாக போகுங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தோமா காங்கிரீட் bonding. காங்கிரீட் நம்ம போடும்போது bonding கலக்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுங்க. காங்கிரீட் வைப்ரேட்டர் வந்து அதுக்கு வந்து ரெண்டு ஆயிரம் ரூபா ஆகுங்க. வாடகை வந்து இரநூறுபா, ஒரு நாளைக்கு இரநூறுபா வைப்ரேட்டரோட வாடகை. டோட்டலாக பார்த்தோமா காங்கிரீட் bonding அண்ட் வைப்ரேட்டர்னு பார்த்தோமா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுதுங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்த்தோமா பேஸ்மெண்ட் ஃப்ளோர் டெர்மைட்டுங்க. பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம டெர்மைட் ஊற்றணும், கரையான் வராமல் இருக்கிறதுக்காக டெர்மைட்டு. அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு செலவாகுங்க. இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோமா தண்ணிங்க. அதாவது பேஸ்மெண்ட்டுக்கு தண்ணி நம்ம கண்டிப்பாக வேணும். அதாவது பத்து லோடு தண்ணி நம்ம வாங்கணும். ஸோ ஒரு லோடு வந்து ஐநூறுரூபாங்க, பத்து லோடுக்கு ஐயாயிரம் ரூபாங்க. உங்களுக்கு போர் போட்டிருந்தா நீங்கள் அங்கே தண்ணி எடுத்துக்கலாம். போர் போடாதவங்க நம்ம தண்ணி வாங்கணும், அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பேஸ்மெண்ட்டுக்கு வந்து மண் குத்தி விடணுங்க. ஆளை வச்சு குத்தி விடாமல் jcb யில் வச்சு குத்தி விட்டோமா பக்கெட் நல்லா குத்தி விட்டு நல்லா மண் கலக்கும், நல்லா செட் ஆகுங்க. ஸோ sand filling, அதாவது jcb யில் குத்தி விடுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகுங்க. அதுக்கு அப்புறமேல் பார்த்தோமா கோட் கோட் ஆடுங்க. எதுக்குன்னா முட்டு பிடுங்கினதுக்கு அப்புறமேலு அது கெடா பலி கொடுக்கணுங்க. அதுக்கு வந்து பதினஞ்சாயிரரூபா, லேபர் ஐயாயிரம் ரூபாங்க. டோட்டலாக பார்த்தோமா இருபதாயிரம் ரூபா அன்னைக்கு ஆகுங்க செலவு. அடுத்ததாக டோர் பாலிசிங்க, அதாவது நிலவு கடிப்பாங்க சீலர்னு சொல்லிட்டு, அதுக்கு ரெண்டாயிரரூபா. விண்டோ தின்னர் அடிக்கிறதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, டோர் கிளாம்ப் ஆயிரரூபா, டெம்போ வாடகை ஒரு ஆயிரம் ரூபாங்க. மொத்தமாக சேர்த்தா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அன்றைக்கி நமக்கு செலவாகும் இந்த டோர் விண்டோக்காக. அதுக்கப்புறமேல் பார்த்தோமா பேஸ்மெண்ட்டுக்கு மண் போடணும் இல்லைங்களா, அந்த மண் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா ஆகுங்க. காங்கிரீட் மேட், அதாவது ரூப் காங்கிரீட் போடும்போது நம்ம கீழே பாய் போடணும், அந்த பாய் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தோமா. இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. சேண்டு வந்து எம் அது இருபதாயிரம் ரூபா ஆகும். காங்கிரீட் மேட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பாய்ங்க, இது மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆகுங்க. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாத அமௌண்ட்டு பார்த்தோமா ரெண்டு லட்ச ரூபா ஆகுங்க. ஸோ நீங்கள் வீடு கட்டும்போது என்ன பண்ணுறோம்னா இந்த ரெண்டு லட்ச ரூபாயை நீங்கள் சேர்த்து தான் நீங்கள் போடணும். அதாவது நம்ம இருபது லட்ச ரூபா நம்ம போடுறோம்னா இன்னும் ரெண்டு லட்ச ரூபா சேர்த்திக்கோங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அமௌண்ட்டு கிளாஸில் கையை பிடிக்குன்னு பார்த்தா இந்த அமௌண்ட்டு தான் வந்து ஸோ இந்த அமௌண்ட்டு தான் நமக்கு கையை பிடிக்குங்க. அதாவது நம்ம வீட்டு அளவு பொறுத்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இது செலவாகும். அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இருபது ரூபானா இருபத்தி ரெண்டு ரூபா வச்சுக்கோங்க, முப்பது ரூபானா முப்பத்தி அஞ்சா வச்சுக்கோங்க. Okay friends, thank you. Next video பார்க்கலாங்க.